பொள்ளாச்சி உடுமலை தேசிய நெடுஞ்சாலை இருபுறமும் சின்னம்பாளையம், மாக்கினாம்பட்டி, சோலப்பாளையம், ஊஞ்சவாலாம்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கின்றனர். வழித்தடத்தில் நெடுஞ்சாலை அதிகாரிகள் சென்டர் மீடியன்களை அமைத்து தடுப்புகளை ஏற்படுத்தினர். இதனால் கிராமங்களுக்கு செல்லும் பொதுமக்கள் வாகனங்கள், மாணவ மாணவிகள் இரண்டு கிலோமீட்டர் சுற்றி வர வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே சென்டர் மீடியன்களை அகற்றக் கோரி உடுமலை சின்னம்பாளையத்தில் நான்கு ஊராட்சி தலைவர்கள் தலைமையில் பொதுமக்கள் ரோடு மறியலில் ஈடுபட்டனர். போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நெடுஞ்சாலை ரோந்து போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
இங்க வந்து ஹைவேஸ்ல வந்து சோழவளையம் பஞ்சாயத்து எல்லா பகுதி மக்களும் நாங்கள் பொதுமக்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். எங்களுக்கு வந்து எந்த முன்னறிவிப்புமின்றி ஹைவேஸ்ல வந்து திடீர்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அடைச்சிட்டாங்க. அதனால எங்களுக்கு போக்குவரத்துக்கு ரொம்ப இடையூறா இருக்கு. நாங்கள் வந்து எங்களுடைய மாக்கினாம்பட்டி ஊராட்சிக்கு ஒரு மினி பேருந்து மட்டும்தான் வருது. எல்லாம் வேலைக்கு போறவங்க, பள்ளி குழந்தைகள், ஒரு ஆம்புலன்ஸ் போறதுக்கு எல்லாமே ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்ட பகுதி. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அளவுக்கு சுற்றளவு போய் வர வேண்டியதா இருக்கு. நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். இதை அகற்றி கொடுத்தா எங்களுக்கு நல்லா இருக்கும்னு நாங்கள் இந்த கோரிக்கையை வச்சு நாங்கள் இன்னைக்கு இந்த இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம். போலீஸ் தரப்புல எங்களுக்கு ஒரு நல்ல தகவலை இதை எடுத்து அப்புறப்படுத்தி பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் அப்புறப்படுத்தி ரோட்டை வந்து கிளியர் பண்ணி கொடுத்தா எங்களுக்கு போதுங்கன்னு ஒரு வேண்டுகோளோட இங்க வந்திருக்கோம்.
சைடு டிவைனர் வந்து முழுசா எடுத்தா தான் இதுக்கு தீர்வு காண முடியும். இது வரைக்கும் இது நாக்காயில வந்து இது வந்து சம்பந்தமா எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. நாங்க கொடுத்து நாலு பஞ்சாயத்து தலைவரும் கொடுத்தது வந்து ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு, ஒரு வருஷம் ரெண்டு மாசம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் நாக்காய் அதிகாரி எதுவுமே கண்டுக்கல. அதை வந்து வன்மையா கண்டிக்கிறோம். நாக்காய் அதிகாரி வந்து இன்னைக்கு பண்றேன் நாளைக்கு பண்றேன்னு பரவே இல்லை. ஒரு நாலு தலைவருக்கு கொடுத்த ஒரு கொடுத்த ஒரு மனுவுக்கே ஒரு மரியாதை இல்லாம பண்ணி வச்சுட்டாங்க. என்ன பண்றாங்கன்னே நாக்காய் கேட்டா இது மத்திய நெடுஞ்சாலைங்கிறாங்க, ஊரக நெடுஞ்சாலைக்கு தமிழ்நாடு அரசு ஊரக நெடுஞ்சாலை கொடுத்தாச்சுன்னு சொல்றாங்க. ஆனா இது சம்பந்தமா எந்த ஊராட்சி மன்ற தலைவரையோ எதுவுமே கலந்துக்கவும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இன்னைக்கு வரைக்கும் முடிக்கல. ஒரு லைட்டு ஹைவேஸ்ல வந்து லைட் போட, அதாவது வந்து யூட்டன் போடுற இடத்துல ஒரு மின் விளக்கு வைக்கணும், அதெல்லாம் எதுவுமே வைக்கல. திடீர்னு வந்து அடைச்சு போட்டாங்க. இதுதான் மக்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை. மிக மக்கள் பூரா கொந்தளிச்சிட்டாங்க. அதனால் கொந்தளிப்பினுடைய இது மூலியமா தான் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.